இப்பொழுது நாங்கள் எங்களுடைய பாடத்துல தொழுகையில சில விடயங்கள், பார்ட் ஒன் எனக்கு தேவையான விடயங்கள் நாங்க படிக்கணும். ரைட், அதுக்கு முன்னால மாணவர்கள் நான் ஏற்கனவே கூறியதான், உங்களோட இந்த காலம் என்பது உங்களோட போக்கஸ் ஏ லெவல்ல மட்டும்தான் நிற்கும். இந்த ஏ லெவல்ல நீங்க எந்த அளவுக்கு உங்களோட அவதானத்தை முழுமையாக போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்காத ஒரு முடிவை அல்லாஹ் தருவான். எனவே நேரம் கிடைக்கிற நேரம் படிக்காம படிக்கிறதுக்கு தான் நேரம் என்று யோசிச்சு உங்களோட படிப்பை கொண்டு போக பிள்ளைகள். இஸ்லாம் பாடத்துக்கு நாங்க பொறுப்பு மாதிரி இஸ்லாம் பாடம் மட்டுமே எடுத்து உங்களால இந்த மெச்ச ஒரு நாளும் அடிக்க இயலாது. எனவே தலையில வச்சுக்கோங்க, நான் மூணு பாடம் படிக்க வேண்டிய ஒரு மாணவன் என்பது வச்சு அதுவும் ஒவ்வொரு புள்ளியும் நான் இவ்வளவு சிலபஸையும் தாண்டி போற அவசியம் என்னன்னா ஒவ்வொரு புள்ளியும் உங்களோட பல்கலைக்கழக கனவை உயர் மட்டத்துக்கு கொண்டு போகக்கூடியது என்பதுதான் எங்கட இதனுடைய நோக்கம். நான் செல்லவார ரைட். தொழுகையில பொதுவாக தொழுகையில நிறைய வகைகள், ரைட். அதுல ஐவேளை தொழுகை உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகை என்று அழைக்கக்கூடிய சுபகு தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை என்று அழைக்கக்கூடிய சுபகு தொழுகை, ரைட். இது என்னன்னா ஒரு நாளுடைய ஆரம்ப தொழுகை என்று அழைப்போம், ரைட். சுபகு தொழுகை என்பது ஒரு நாளினுடைய ஆரம்ப ஸ்டார்ட். நீங்க தஹஜ்ஜத் சொன்னா பில சில ஆட்கள் மட்டுமல்ல நிறைய மாணவர்கள் ஒரு நாளுடைய ஆரம்ப தொழுகை தஹஜ்ஜத் என்றுவாங்க. இல்ல, ஃபஜ்ர், அதாவது ஃபஜ்ர் என்று சொல்ற சுபகு தொழுகை. சுபகு நாங்க ரெண்டு ரக்கா தொழுவே, இந்த ரெண்டு ரக்காத்தான் ஒரு நாளினுடைய ஆரம்ப தொழுகை, ரைட். நோட் பண்ணிக்கோங்க, தெரியாத எழுதி கொண்டு போங்க. அதே நேரம் வித்ர் தொழுகை, வித்ர் தொழுகை ஒரு நாளினுடைய இறுதி தொழுகை, ரைட். இது சிலாக்கள் நினைச்சு நோம்பு மாசம் மட்டும்தான் தொழுகிறேன் இல்ல, வித்ர் ஒவ்வொரு நாளும் தொழலாம், சுன்னத்தான் சுன்னத்தான். ஆனால் நாளுடைய கடைசி தொழுகையாக நாங்கள் எல்லாரும் சொல்லி இஷா தொழுகை, ஒவ்வொரு அடிக்கிற இஷா இஷா இல்ல, வித்ர் தொழுகை தான் ஒரு நாளினுடைய இறுதி தொழுகையாக நாங்கள் இங்கே பார்ப்பது வித்ர் தொழுகை, ஒரு நாளுடைய இறுதி தொழுகை, அதானே? எல்லாம் நோட் பண்ணிக்கோ. அடுத்ததாக லுகா தொழுகை, லுகர் அல்ல லுகா.
மூன்றாவது லுஹா தொழுகை. சூரிய உதயத்துக்கு பின்னால தொழக்கூடிய ஒரு சுன்னத்தான தொழுகை. சூரிய உதயத்துக்கு பின்னால லுகருக்கு அதான் செல்லும் நேரம் வரைக்கும், லுகருக்கு அதான், அதாவது சூரியன் மதியம் செல்றன் செல்ற அதை விட நாங்க லேச வச்சுக்கலாம், லுகருக்கு அதான் செல்ற நேரம் வரைக்கும் தொழக்கூடிய ஒரு தொழுகை தான் லுகா தொழுகை. சூரிய உதயத்துக்கு பின்னால, சூரியனுடைய உதயத்துக்கு பின்னால தொழக்கூடிய ஒரு தொழுகை தான் லுகா தொழுகை. அதை முடிவடைவதற்கு என்றால் லுகருக்கு அதான் சென்ற நேரம் வரைக்காக இந்த தொழுகையை எங்களுக்கு தொழலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழலாம், நன்மைகள் நிறைய வரும், சுன்னத்தான தொழுகை, பிரச்சனை அல்ல. அடுத்ததாக தஹியத்துல் மஸ்ஜித். தஹியத்துல் மஸ்ஜித் நாலாவது. இதுவும் ஒரு சுன்னத்தான் தொழுகை. இது என்ன விளக்கம் என்றால், நாங்க பள்ளிவாசலுக்கு எப்பெப்பெல்லாம் போறோமோ அந்த நேரம் ஒரு ரெண்டு ரக்காத் தொழலாம். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலுக்கு போற நேரங்கள்ல இந்த தொழுகைக்கு பரலான தொழுகைக்கு முன்னால சுன்னத்தல்ல, பள்ளிவாசலுக்கு நீங்க போறீங்களா ஒரு ரெண்டு ரக்காத் தொழலாம். இப்படி பள்ளி வாயிலுக்கு நுழைகின்ற பொழுது தொழப்படும் தொழுகைத்தான் தஹியத்துல் மஸ்ஜித். சரி, தஹியத்துல் மஸ்ஜித். ஓகே. அடுத்ததாக இஸ்திஸ்கா. இஸ்திஸ்கா உங்களோட ஊர்கள்ல மழை பெய்யாட்டி தண்ணீருக்கு பஞ்சம் வார நேரம், தண்ணீரே இல்லாத நேரம், நிலங்கள் தண்ணீர் இல்லாமல் வெடித்து ஆஹ் காய்ந்து போன நேரங்கள்ல மழை வேண்டி தொழும் தொழுகை இஸ்திஸ்கா. மழை வேண்டி தொழும் தொழுகை இஸ்திஸ்கா. ரைட். மழை வேண்டி ரெண்டு ரகா தொழுவாங்க. ஆனா இதுல ரெண்டு குறிப்பு இருக்கு புள்ளியல். ஒன்று, இந்த தொழுகையில ஒரு பயான் நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. கேள்வி வந்திக்கு பின்வரும் தொழுகைகளுள் பயான், உபதேசம், கொத்துபா உள்ள தொழுகை எது? இஸ்திஸ்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. பயான் இதுல. ரைட். பயான் உள்ள தொழுகை பயான் இருக்குது. ரைட். ரெண்டாவது, இது வந்து ஒரு திடல்ல தான் தொழும். திடல்ல ஒரு மைதானம் மாதிரி. ரைட். திடல்ல தான் நாங்க இது தொழ வேண்டும். திடல். ரைட். திடல்ல தான் தொழ வேண்டும். எனவே மழை வேண்டி தொழும் தொழுகை தான் இஸ்திஸ்கா. அதுல பயானிக்குது திடல்ல தான், ஒரு ஒரு கிரவுண்ட்ல தான் தொழணும். இது பள்ளிவாசல் தொழ முடியாது. இதுக்கு மிருகங்களையும் கூட்டிட்டு வந்து ஒரு மூலையில கட்டி வைக்கலாம். ஏனென்றால் தண்ணீர் என்பது மனிதனுக்கு மட்டுமல்ல மிருகங்களுக்கும் தேவைப்படக்கூடியது. எனவே மிருகங்களை அழைத்து ஒரு இடத்தில் கட்டி வைத்து எங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த தொழுகையில் ஈடுபடலாம். எனவே திடல்ல தான் சொல்வார்கள், பயான் உண்டு. அடுத்ததாக இஸ்திகாரா.
இஸ்திஹாரா. எத்தனை தொழுகை? அஞ்சு, ஆறு. ஆறாம் தொழுகை இஸ்திஹாரா. நன்மையை நாடி தொழும் தொழுகை. நன்மையை நாடி தொழும் தொழுகை. அதாவது அன்பார்ந்த மாணவர்களை நல்ல விளைக்கோங்க, நாங்க ஒரு வாழ்க்கையில முடிவு ஒன்று எடுப்போம். ஏதாவது ஒரு முடிவு ஒன்று எடுத்துட்டு அந்த முடிவுக்கு பிறகு யா ரெண்டு ரக்கா தொழுது, யா அல்லாஹ் நான் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், இந்த முடிவை நல்ல முடிவாக மாத்தித்தா. ரைனா? இதுதான் நன்மை நாடி. உதாரணமாக நீங்க ஏ லெவல்ல கலைத்துறையை தெரிஞ்சு வாழ்க்கையில பழகிக்கோங்க பிள்ளை. வாழ்க்கையில முடிவெடுத்ததோடு ரெண்டு ரக்கா தொழுது போட்டு ரைட் அல்லாஹ் துவா கேட்டு அந்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. இப்ப ஏ லெவல் கலைத்துறையை நீங்க தெரிவு செஞ்ச நேரம், யா அல்லாஹ் நான் ஏ லெவலில் கலைத்துறையை தெரிவு செஞ்சுட்டேன், இது நன்மையத்தா. பாடசாலை ஒன்றுக்கு போக போறீங்க, யா அல்லாஹ் நான் இந்த பாடசாலையை போக போறேன், அந்த பாட முடிவெடுத்துட்டேன், எனவே அந்த பாடசாலையில நன்மையத்தா. நாளைக்கு எதிர்காலங்கள்ல கணவன் மனைவியை மனைவி கணவனையும் தெரிவு செய்கின்ற நேரம் நான் இன்னாரை வாழ்க்கை துணையாக முடிவெடுத்து அதுக்காக ஹராத்துல இல்ல ஹராத்துல இஸ்திகாரா தொழுகை இதெல்லாம் ஒரு தெரிஞ்ச விஷயங்களா. ஹாஜியா, இது சலாத்துல் ஹாஜியா என்று சொல்லுவாங்க, ஹாஜா என்று சொல்லுவாங்க. ஹாஜா ரைட், ஹாஜியா என்று சொல்லுவாங்க, ஹாஜா. ஏழாவது தேவைக்காக தொழும் தொழுகை. தேவைக்காக ஏதோ ஒரு வாழ்க்கையில தேவை ஒன்று உங்களுக்கு, வாப்பட்ட போன் ஒன்று கேட்கும், அல்லது ஒரு பயணம் ஒன்று போகணும், அல்லது ஆடை ஒன்று தேவை ஒன்று, அல்லது உங்களோட கோர்ஸ் ஒன்று சேர்த்து சல்லி தேவையாயிருக்கு, அல்லது ஏதோ உங்களோட வாழ்க்கையில் ஒரு தேவை வார நேரம் அந்த தேவைக்காக வேண்டி ரெண்டரை தொழுது, யாழ் எனக்கு வாழ்க்கையில் தேவை ஒன்றியா அல்லாஹ், இந்த தேவையை பூர்த்தி செய்தாயா அல்லாஹ் என்று ஒரு தேவைக்காக நீங்கள் தொழுதால் அது ஹாஜி. ரெண்டரை தொழுது கேட்கலாம். ஆனால் நினைச்சுக்கோங்க, நீ கேட்ட வழிக்கு கிடைக்காம அதுல உங்களுக்கு நல்ல பொல்லாப்பு, உங்களுக்கு ஒரு போன் ஒன்று தேவை, வாப்பட்ட கேட்க முன்னால் ரெண்டு ரக்கா தொழுது போடு, யா அல்லாஹ் எனக்கு ஒரு போன் ஒன்று தேவை என்ற நோக்கத்தோட பெரிய ரெண்டு ரக்கா தொழுறார், தொழுதால் வாப்ப தருவார் என்ற முடிவுக்கு வைக்கப்படாது. அதுல அல்லாஹுடைய நாட்டம் எல்லாமே இருக்கும். எனவே தேவைக்காக வேண்டி தொழும் தொழுகை தான் ஹாஜியா. Right, okay. அடுத்ததாக சலாத்துல் ஈத். ஈத் ஈத் எட்டாம் தொழுகை, பெருநாள் தொழுகை. ஈத், ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர் எல்லாம் ஒன்றுதான் பெருநாள் தொழுகை. ரைட், இதுல ஸ்பெஷல் என்னன்னா பயானிக்கு. ரைட், பெருநாள் தொழுகையிலையும் பயானிக்கு அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். ஹஜ் பெருநாள் தொழுதிப்பியல், ஈதுல் ஃபித்ர் தொழுதிப்பியல், வசந்தா கொடுத்து கொண்டு போயிட்டீங்க. ஆனா தொழுதிப்பீங்க சிலாக்கள் தெரியா, பயானிக்கான்னு கூட தெரியா. ஏ தொழுதத்தோட வாயில வெளியே பயானிக்கு ஈத். இந்த தொழுகையில ஒரு ஸ்பெஷல் இருக்குது, ரெண்டு ரக்காத் தான்.
வழமையாக ஒரு ரக்காத்து ஒரு தக்பீர் தான். ஆனா இந்த ஈதுல முதல் தக்பீர்ல ஏழு ரக்காத்தும் ஏழு முதல் ரக்காத்துல ஏழு தக்பீரும் இரண்டாவது தக்பீர் ரக்காத்துல ஐந்து தக்பீரும் ஓதப்படும். அது உங்களுக்கு தெரியும், தெரியாதி நோட் பண்ணிக்கோங்க. சரியா? பெருநாள் தொழுகை பயான் உண்டு. முதல் ரக்காத்துல ஏழு தக்பீர் உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ஏழு தக்பீர். இரண்டாம் ரக்காத்துல ஐந்து தக்பீர்கள், இதுவும் தெரியும். எனவே தெரிஞ்சதை நாம வைத்துக் கொள்வோம். பயானி பயானிக்கு ரெண்டு பார்த்தாச்சு, இஸ்திஸ்கா ஈத். அடுத்ததாக அடுத்ததாக குசூஃபைன், குசூஃபைன் ரைட், குசூஃபைன் ஒன்பதாம் தொழுகை குசூஃபைன் ரைட். கிரகண தொழுகை, கிரகணம் உங்களுக்கு தெரியும். இந்த பூமியில சில நேரங்கள் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம். இது அரபுல சந்திர கிரகணம் சொல்லுவாங்க குசூஃபைன் என்றும், சூரிய கிரகணம் சொல்லுவாங்க குசூஃப் என்றும் சொல்லுவாங்க. அது வித்தியாசம். சரி. கிரகணங்கள் வார நேரங்கள்ல இரவு நேரம் தொழுவார்கள். நீண்ட நீண்ட சூறாக்கள் நாங்க தொழுது மிக்க மாட்டோம். சரியா பிள்ளை? அப்ப இந்த தொழுகை தான் கிரகண தொழுகை. இதுலயும் பயான் இருக்குது. இந்த பயான் வந்து விரும்பினால் செய்யலாம். இதுலயும் பயானுக்கு விரும்பினால் செய்யலாம். ரைட், நோட் பண்ணிக்கோங்க. இவைகள் சம்டைம் தெரியாமல் இருக்கலாம், தெரிந்தவைகள் பார்த்துக்கோங்க, தெரியாதவைகளை குறிச்சுக்கோங்க. ரைட், எங்களுக்கு ஒவ்வொரு புள்ளியும் முக்கியம் என்பதற்காக வேண்டிதான் நாங்க இந்த அளவு தூரம் இறங்கி உங்களுக்கு இந்த பாடங்களை செய்யணும். அடுத்ததாக ஜும்மா தொழுகை, ஜும்மா தொழுகை ரைட். இது வந்து வெள்ளிக்கிழமை நாள் நிறைவேற்றும் தொழுகை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா பயானி. தெரியுமே, ஜும்மாண்டாலே பயான் தானே, ஜும்மாண்டாலே பயான் ரைட், ஜும்மாண்டாலே பயான் தொழுகை. இந்த பயானிக்கு இது இதுல முக்கியம்டா ரெண்டு ரக்காத் தான். கட்டாயம் ஜமாத்தாக தொழ வேண்டும், கட்டாயமாக கூட்டாக தொழ வேண்டும். தனிய ஜும்மா தொழ, வீட்டுல ரெண்டு ரக்கா ஜும்மா தொழ இயலாது, பெண்களுக்கு வீட்டுல ரெண்டு ரக்கா ஜும்மா தொழ இயலாது. கட்டாயம் ஜமாத்தாகத்தான் தொழணும். அப்படி ஜும்மா கிடைக்கவில்லை என்றால் அவர் லுகர் தொழுகை நாலு ரக்காத்தான் தொழலாம். அவர் ஜும்மா தொழ வேண்டும் என்றால் நிச்சயமாக அவர் கூட்டாக ஜமாத்தாகத்தான் தொழ வேண்டும். பஸ்ல இருந்து கொண்டு பள்ளி கடைக்கல்ல செல்லி ரெண்டு ரக்காத் தொழுகிறதோ, வீட்டில் இருந்து கொண்டு ரெண்டு ரக்காத் தொழுகிறதோ முடியாது. தொழுதால் ஜமாத்தாக தொழ வேண்டும். சம்டைம் அவருக்கு அது தொழுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அவர் ஜும்மா தொழுகைக்கு பகரமாக நாலு ரக்காத் லுகர் தொழ வேண்டும். பெண்கள் சிலாக்கள் சொல்லுவாங்க, பள்ளியில பயான் கேட்டு பள்ளியில தொழுவுறதை கேட்டுக்கொண்டு பெண்கள் வீட்டுல தொழுமாட்டா ஏலா.
சில ஆட்கள் சொல்லுவாங்க பயான் கேக்குது, சில ஊர்கள்ல கேட்கும் பயான் கேக்குது, ஓதுறதும் கேக்குது, தொழுற்றும் கேக்குது. அந்த சவுண்டை கேட்டு பெண்களுக்கு வீட்டில் ஜும்மா தொழையலுமாண்டா ஏலாம். பெண்கள் ஜும்மா தொழலாம், பள்ளிவாசல் போயிட்டு ஜமாத்தாக இருந்து தொழலாம், அது பிரச்சனை இல்லை. அதுக்கு ஏற்பாடு பள்ளிவாசலில் இருந்தா. சில பள்ளிவாசல்கள் இருக்குது, பல பள்ளிவாசல்கள் இல்லை. எனவே வீட்டில் இருந்தவாறு ஜும்மா தொழுகை எல்லாம் தொழையல, அது கூட்டாக ஜமாத்தாக தொழ வேண்டிய கட்டாயமான ஒரு தொழுகை. எனவே பயானிக்கு நாடு பார்த்தோம். இஸ்திஸ்காவிலே பயான் உண்டு, ஈதிலே பயான் உண்டு, குசூஃபையிலே பயான் உண்டு, ஜும்மாவிலே பயான் உண்டு. இப்படி கேள்வி வந்தால் பின்வரும் தொழுகைகளுள் பயான் அற்ற தொழுகை எதுடா? இந்த நாலுலேயும் பயானிக்கு ஏதாவது இதுல இருந்து வரும் அற்றது. ரைட், சைக்கிள் எல்லாம் தான். அடுத்தாக தராவி, தராவி, தராவி நூறு ரமலான் மாதத்தில் நிறைவேற்றப்படும் விசேட இரவு தொழுகை. ரமலான் மாதத்துல மட்டும் நீங்க சொல்லி தராபியா தராபியான்னு தராபியா தொழ போற தராபியா தொழ போறேன்னு கூறக்கூடிய இந்த தொழுகை தராவே தொழுகை. தராவே ரமலான் மாதத்திலே விசேடமாக தொழக்கூடிய இரவு நேர தொழுகை. ரக்காத்தில் எண்ணிக்கை மட்டும் கேட்கப்படாத, அதை உங்களுக்கு தெரியும். எட்டு தொழுவாங்க, பதினொன்று தொழுவாங்க, ஆஹ் அப்படி எல்லாம் மீக்குது. அதெல்லாம் பிறகு பார்த்துக் கொள்வோம். இப்பைக்கு தராவி என்பது ஏலவல் மாணவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது ரமலான் மாதத்திலே தொழப்படும் ஒரு விசேட தொழுகை. ரைட், இது ஒன்பது பத்து பதினொன்று. ரைட், பதினொன்று ரமலான் மாதத்தில் தொழப்படும் ஒரு விசேட தொழுகை. Right, okay. அடுத்ததாக சலாத்துல் ஹவுஃப், சலாத்துல் ஹவுஃப், சலாத்துல் ஹவுஃப் யுத்தங்களின் பொழுது தொழும் தொழுகை. அதாவது இது இந்த வேற ஸ்பெஷல் தொழுகை அல்ல, எங்கட ஐவேளை தொழுகையே தான். நாங்க அதுக்கு ஹவுஃப்னு சொல்றதுனா ஒரு வித்தியாசமான முறையில ஐவேளை தொழுகையை தொழுவாங்க. எப்படின்னா, உதாரணமா இமாம் ருக்குக்கு போன நாங்க எல்லாரும் ருக்குக்கு போவோம் தானே, அதான் ஐவேளை தொழுகை. யுத்த நேரம் ஐவேளை தொழுகை எப்படி தொழுவாங்கன்னா அந்த காலத்துல உதாரணமா ரெண்டு லைன் நிக்கிறீங்களே, ரெண்டு லைன் நிக்குது, ரெண்டு லைன் தொழுறாங்க, ரெண்டு லைன் தொழுறாங்க. ரைட், இமாம் முன்னுக்காரு, இமாம் ருக்குக்கு போனா முன் லைன் மட்டும்தான் ருக்குக்கு போகும், பின்னால் இருக்கிறார்கள் இப்படி நிற்பான். நாங்க அப்படியா இல்லை, எல்லாரும் ருக்குக்கு போற இமாம் போனா. ஆனா யுத்த நேர நேரம் ஐவேளை தொழுகிற போல அது ஹவுஃப்னு செல்ல காரணம் என்னடா, இமாம் ருக்குக்கு போற நேரம் பின்னால் உள்ள ஆட்கள் எல்லாம் நின்று கொண்டிருப்பான். இமாம் எழும்புவாரே, எழும்பி நிக்கிற நேரம் பின்னாலேக்காக ருக்கு போவான். இது ஏனென்றால் தொழுகிறது எதிரிகளுக்கு விளங்கப்படாது. வேணா எதிரிகள் தொழுகிறத கண்டுபிடிச்சா டக்குனு தாக்கிடுவாங்க, தொழுவு நேரம் வேற ஒன்றும் செய்யலாது. அப்ப அந்த காலத்துல பாலைவனத்துகள்ல தூசியல் கிளம்பும் தானே. அப்ப இவன் தொழுகிறது நேரம் ஒரு கூட்டம் கீழே போக்கல, ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்குமே. அப்ப அவனே பாரு, அடே இவன் தொழல யாரும் நின்று கொண்டிருக்கானோ, நின்று கொண்டிருக்குமே விளங்குது.
இவங்க எழும்புற நேரம் இவங்க போறது. அப்ப அவங்களுக்கு விளங்கி யாரும் நின்று கொண்டிருக்கிற யாரும் தொழலன்றது அவங்களுக்கு படும். எனவே அதுக்காக வேண்டாம் ஹவுஃப் என்ற விசேட தொழுகை அல்ல, ஐவேறு தொழுகையை தான் சலாத்துல் ஹவுஃப் என்ற யுத்த நேரம் நிறைவேற்றப்படும் தொழுகை தான். அது என்னன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஐவேறு தொழுகையை அப்படியே உடைச்சி தொழுகும். எனவே ஆஹ் பன்னிரண்டு தொழுகைகள் நாங்க இங்கே பார்த்திருக்கின்றோம். அதே போல ஒன்று ரெண்டு ஆஹ் மூன்று நாலு ஐந்து ஆறு இவை எல்லாமே தொழுகையினுடைய வகைகள் ஏழவர்களுக்கு பார்ட் ஒன் எல்லாம் வார. சரியா? இவைகள் தான் உங்களோட நோட்ஸ்கள்ல இல்ல, நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னும் முடியல. ரைட், இதை நான் அளிக்கிறேன். ரைட், அடுத்த தொழுகையுடைய அந்த தொழுகிற நேரம் வார முக்கியமான விஷயங்களால் ஒன்றுதான் தக்பீர் தஹ்ரீமா. தக்பீர் தஹ்ரீமா, ஆரம்ப தக்பீர், தக்பீர் தஹ்ரீமா. ரைட், ஆரம்ப தக்பீர், ஆரம்ப தக்பீர் சொல்லுவான், தக்பீர் தஹ்ரீமா, அல்லாஹ் அக்பர். ரைட், அது கட்டியத்தோட சூரா ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்னால நாங்க வஜ்ஜகத்து ஓதுவோம். என்ன அந்த வஜ்ஜகத்து இந்த துவாக்கு சொல்ற பேர் என்னன்னா துவாவுல் இஃப்திதா. இது தக்பீர் தஹ்ரீமா, ஆரம்ப தக்பீர். தெரிந்தாலும் எழுதிக்கோங்க புள்ளி, எல்லாம் ஃபைனல் பண்ணிக்கோங்க. ரைட், இவைகள் எல்லாம் நீங்க சிம்பிளாக பார்க்க வேண்டும். ஏன்னா கஷ்டமான பாடம்லாம் பாடமாக்கணும். இதே சிலபஸ் இதே கேள்வி வந்துட்டு ஒரு புள்ளி முக்கியமே. ரைட், துவாவுல் இஃப்திதா, துவாவுல் இஃப்திதா என்பது ஆரம்ப துவா. இஃப்தி இஃப்திதா ஆரம்ப துவா. ரைட், துவா இஃப்திதா என்பது ஆரம்ப துவா. வஜ்ஹத்து. ரைட், வஜ்ஹத்து. ருக்கு சுஜூத் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் பிரச்சனை அல்ல. அந்த சுஜூதுல இருந்து சொல்லி ருக்கூல இருந்து எழும்புவோமே, ருக்கூல இருந்து நாங்க எழும்புவோம் தானே சொல்லி ருக்கூல இருந்து எழும்புறதுக்கு சொல்றோம் இஅ்திதால். ருக்கூல இருந்து எழும்புறதுக்கு சொல்றோம் இஅ்திதால். ருக்கூல இருந்து எழும்புறதுக்கு சொல்றோம் இஅ்திதால். ரைட், இஅ்திதால். ருக்கூல இருந்து சொல்ல இஅ்திதால். ருக்கு சுஜூத் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த சுஜூத் ரெண்டு கடையில ஒரு இருப்பு பண்ணிக்குமே, சுஜூது ரெண்டு கடையில ஒரு இருப்பு, அந்த இருப்புக்கு செல்ற இஃப்திராஷ். இஃப்திராஷ் என்பது நடு இருப்பு.
இஃப்திராஷ் என்பது நடு இருப்பு. ரைட், இஃப்திராஷ் என்பது நடு இருப்பு. ரைட், நடு இருப்பு, சுஜூத் ரெண்டு நடு இருப்பு. அடுத்ததாக அன்பான மாணவர்களே, தவர்ரு. கடைசி அத்தியாயத்தில் சொல்லுவாங்க தவர்ரு. ரைட், கடைசி அத்தியாயத்தில் சொல்லுவாங்க தவர்ரு. தவர்ரு என்பது கடைசி அத்தியாயம். இது தொழுகை நேரம் வரக்கூடிய சில பாட்டுகள். ரைட், இதை நீங்க நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். ரைட்டா? சரி, ரைட். இறுதியாக தொழுகையிட பாடல்கள் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொன்ன பிள்ளை. இந்த தொழுகையிட ஷரத்து என்ற ஒரு நேரம் நீங்க குழம்புவீங்க. தொழுகையிட ஷரத், ரைட், தொழுகையிட ஷரத் கேள்விகள் வரலாம். ஷரத் என்பது நிபந்தனை. ஷரத் என்பது நிபந்தனை. இதே ஒரு குழப்பம் கொண்டு வரும். இப்ப வுழு செய்வது ஷரத்தா வரலாம், வுழு செய்வது ஷரத்தா வரலாம். இப்படி கேஸ் நீங்க நீங்க இதை விளைய கொள்ள எப்படி என்றா, ஒருவர் தொழுறத்துக்கு முன்னால கட்டாயம் செய்ய வேண்டிய எல்லாம் ஷரத்து. வேணா தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் அவன் எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாமே ஷரத். அப்ப வுழு ஒரு ஷரத், உடுப்பு சுத்தமாய்க்கிறது ஒரு ஷரத், அவுரத்தை மறைத்தல் ஒரு ஷரத், எங்களோட இடம் சுத்தமாய்க்கிறது ஒரு ஷரத். அப்ப நீ ஷரத்தை ஸ்பெஷலா தேவையில்லை. தொழுறத்துக்கு முன்னால கட்டாயம் செய்ய வேண்டியவைகள் தலைக்குள்ள வச்சுக்கிட்டா போதும். தொழுறத்துக்கு முன்னால கட்டாயம் செய்தவைகள் தலைக்குள்ள வச்சுக்கிட்டா போதும். அப்ப முழு ஒரு ஷரத், அப்ப லேஸ் சரிதானே? அப்ப அவுரத்தை மறைத்த கட்டாயம் மறைக்கணும். அப்ப ஃபர்ல் என்னன்னு சொல்லி கட்டாயம் ஃபர்ல் தானே, ஃபர்ல் தான் கட்டாயம் தான். ஆனா ஷரத் எது தொழ முன்னால உடுப்பு சுத்தமாய்க்கணும் கட்டாயம். கட்டாயம் தமிழ் ஃபர்ல தான் யோசிக்கிற, அப்படி யோசிக்காது, அது ஷரத். ஓகே, இவைகள் தான் பெரும்பாலும் இதோட தொழுகை என்ற பாடம் கலாஸ். நாளைக்கு நாங்க ஜக்காத் பாடம் பிள்ளைகள் நாளைக்கே ஜக்காத்தை முடிக்கிறோம். பேப்பர் கிளாஸ் முடிகிறதோட நான் ஒரு நான் நைட்ல தொடங்கி நாளைக்கு முடிக்கிறோம்.
நாளை இன்ஷா அல்லாஹ் எங்களோட எப்படியாவது நோம்பு இன்னும் சில தலைப்புகளும் இமாம்களும் ஜூலை ஃபர்ஸ்ட்ல நாங்க தேர்ட்டீனுக்குள்ள போறோம். பேப்பர் கிளாஸ் எல்லாம் நடத்துறோம். தேர்ட்டீன்ல போட்ட அஞ்சு யூனிட்டை நாங்க ஜூலைல முடிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லிட்டேன், நான் இறங்கிட்டேன். நீங்களும் இறங்க பிள்ளைகள், டைம் வேஸ்ட் பண்ணிக்கொள்ள வேணாம். இந்த நேரங்களை மீற்ற பாடங்களை மீட்டுக்கோங்க, கஷ்டப்படுங்க. அஹ் தூங்குற நேரம் தூங்கிட்டு எனி டைம் பகல் டைம்ல தூங்காதீங்க. மீட்டுங்க பாடங்களை. படிக்க பாடத்தை மீட்டதுல தான் சக்சஸ். படிக்கிற டைம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுகள் தான். ஆனா ஒரு மீட்டர் கூட புதுசு மாதிரி இருக்கும் சில நேரங்கள். ஒரு புறம் பார்த்துக்கோங்க, பார்க்கிற நேரம் மறக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மறக்காத பேப்பர்ல கட்டாயம் ஞாபகம் வரும். நீங்க யோசிச்சு எழுதுறன்ற அதுதான். நான் படிச்ச இன்னொரு படிச்ச மாதிரி ஞாபகம் வேண்டால் நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் பேப்பர் கொஞ்சம் தானே கேள்வி. அப்ப அந்த கொஞ்சம் கேள்வி அந்த தோட உங்களால எங்க சைடு படிச்ச ஞாபகம் அது எப்படியோ வரும். அதான் மனித இயல்பு. இல்லை உலகத்துல யாருக்கும் எக்ஸாம் செய்யல பிள்ளையே இல்லைனா. எனவே இயன்ற வரைக்கும் மீட்டலோட இருங்க இன்ஷா அல்லாஹ். நாங்கள் ஆஹ் இந்த எப்படி இதெல்லாம் ஓகே தானே பிள்ளைகள்? நோட் பண்ணி கொண்டு வந்தீங்கல்ல? இது அனைத்தையும் நோட் பண்ணி கொண்டீங்க தானே? Yes, okay, right. கைரம் பிள்ளைகள், அப்ப ஆஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.